ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திரு அவதார படலத்துல 101வது பாட்டு பார்க்க போறோம். ஆயிடை பருவம் வந்து அடைந்த எல்லையின் மாயிரும் மண்மகள் மகிழ்வின் ஓங்கிட வேய் புனர்பூசமும் விண்ணோர்களும் தூய கற்கடகமும் எழுந்து துள்ளவே. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். ஆயிடை பருவம் வந்து அடைந்த எல்லையின், அப்பொழுது மகப்பேறுக்குரிய பருவம் வந்து சேர்ந்த அந்த காலத்தில் மாயிரும் மண்மகள் மகிழ்வின் ஓங்கிட, மிகப்பெரிய நிலமகள் மகிழ்ச்சியில் ஓங்கவும், வேய் புனர்பூசமும் பொருந்திய புனர்பூசம் என்னும் விண்மீனும் விண்ணுளோர்களும் வானுலகில் வாழும் தேவர்களும் தூய கற்கடகமும் தூய்மையானதாகிய கடகராசியும் எழுந்து துள்ளவே, மகிழ்ச்சியினால் எழுந்து துள்ளி ஆடவும். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். ஆயிடை, நம்ம ஆயிடைனா ஆ கூட்டல் இடை, அது செய்யுள் நீட்டல் விகாரம் பெற்று ஆங்கிறது ஆன மாதிரி ஆயிடை அப்படின்னு வந்திருக்கு. நம்ம ஏற்கனவே 265வது பாட்டுல பார்த்திருக்கோம். அதாவது அந்த நெருப்பிலிருந்து அக்னியிலிருந்து பூதம் ஒன்று வந்தது அப்படின்னு. அது நான் அந்த பாட்டை படிக்கிறேன் கேளுங்க. ஆயிடை கனலின் நின்ற அம் பொன் தட்டம் மீ தூயனல் சுதை நிகர் பிண்டம் ஒன்று சூழ் தீயெறி பங்கியும் சிவந்த கண்ணுமாய் ஏயென பூதம் ஒன்று எழுந்தது ஏந்தியே. அந்த பாட்டிலையும் அந்த நேரத்துல கனலின் நின்று ஒரு பொன் தட்டுல சுதை நிகர் பிண்டம் ஒன்று பூதம் ஏந்தி வந்தது அப்படின்னு பார்த்தோம்ல. அந்த மாதிரி இங்க ஆயிடை பருவம் வந்து அப்படின்னா அந்த சமயத்தில் அந்த பொழுதில் மகப்பேறு பருவம் வந்தது அப்படின்னு சொல்றாங்க. இதுல பருவம் அப்படிங்கிறது அந்த காலத்தை குறிக்கிற சொல். மா இரு அப்படிங்கிறது மானாலும் பெரிய அப்படின்னு அர்த்தம், இரும் அப்படின்னாலும் மிகப்பெரிய அப்படின்னு அர்த்தம். அது வந்து ஒரு பொருட்பன்மொழி. நம்ம இதுவும் ஏற்கனவே 225வது பாட்டுல பார்த்திருக்கோம். அது படிக்கிறேன் கேளுங்க. பெரும்புணல் நதிகளும் குளனும் பெட்புற கரும்புடு செந்நெலும் கவின் கொண்டு ஓங்கிட இரும்புயல் ககன மீது இடைவிடாது எழுந்து அரும்புணல் சொரிந்த போது அரசு உணர்ந்தனர் அப்படின்னு கலைக்கோட்டு முனிவருடைய வருகையை வந்து ரோமபத மன்னன் எப்படி உணர்ந்தான் அப்படின்னு கேட்டா, மிகப்பெரிய மழை வந்தது அப்படிங்கிறதுக்கு இரும் புயல் அப்படின்னு பார்த்தோம்ல. அதுல இரும் அப்படின்னா மிகப்பெரிய புயல், மிகப்பெரிய மழை பெய்து குளங்கள் ஆறுகள் எல்லாம் நதிகள் எல்லாம் ரொம்புது அப்படின்னு பார்த்தோம்ல. அதனால இரும் அப்படின்னால பெருசுன்னு அர்த்தம். மா இரும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெரிய அப்படிங்கிற பொருள். இங்க பூமாதேவியை சொல்லும் போது மாயிரும் மண்மகள் மகிழ்வின் ஓங்கிட, ரொம்ப மகிழ்ச்சியில ரொம்ப ரொம்ப என்ன சொல்றது, ஓங்கி திகழ்ந்தாள் நிலமகள் அப்படின்னு சொல்றாருல. அது ராமாவதாரத்தினால தன்னையும் தன் மக்களையும் பூமியில இருக்கக்கூடிய மக்களை பற்றிய துயரம் வந்து சீக்கிரத்திலே தீரப்போகுது அப்படிங்கிற சந்தோஷத்துல அவள் மண்மகள் மகிழ்ந்தாள் அப்படின்னு சொல்ல வர்றாரு. எப்பேற்பட்ட காலத்துல இவர் ராமர் பிறந்தார் அப்படின்னு சொல்ற இடத்துல வேய் புனர்பூசமும் தூய கற்கடகமும் அப்படின்னு சொல்றாருல. புனர்பூசம்ங்கிறது அது நட்சத்திரம். அது என்ன வேய் புனர்பூசம் அப்படின்னா, வேய் அப்படிங்கிற சொல்லுக்கு மூங்கில்னு ஒரு அர்த்தம். அதனால மூங்கில் போன்ற புனர்பூசம் அப்படின்னு ஒரு பொருள். இன்னொன்னு வேய்தல் அப்படின்னாலே மூடுதல் அல்லது அலங்கரித்தல். ஏன்னா இப்ப இது கிரீடம் பொருத்துதல், இந்த மாதிரி எல்லாம் பொருள் இருக்கு வேய் அப்படிங்கிற வினை சொல்லுக்கு. அதனால அப்படி அர்த்தம் கொண்டா ஒரு கிரீடம் சூட்டக்கூடிய ஒரு காலம், அப்பேற்பட்ட ஒரு காலத்தில் ராமன் அவதரித்தான் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதனாலதான் வேய் புனர்பூசம் அப்படின்னு சொல்றாரு. இதுல நட்சத்திரமான புனர்பூசமும் ராசி வந்து கடகராசி, கடகராசி இது ரெண்டும் ராமர் என்னுடைய நேரத்துல என்னுடைய ராசியிலும் என்னுடைய நட்சத்திரத்திலும் பிறந்தார், விஷ்ணுவே அவதரித்தார் அப்படின்னு அந்த ராசியும் அந்த நட்சத்திரமும் மகிழ்ந்து மகிழ்ச்சியில எழுந்து துள்ளின அப்படின்னு சொல்ல வர்றாரு கம்பர். இப்ப இந்த பாட்டு, இதை தவிர ரெண்டு பாட்டு, மொத்தம் மூணு பாட்டுக்கு எல்லாம் சேர்த்துதான் நம்ம முடிவு, இது பாட்டினுடைய பொருள் கருத்து வந்து முடிவு பெறுது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி அமையக்கூடிய செய்யுளுக்கு வந்து குழகச் செய்யுள் அப்படி. இது வந்து குழகச் செய்யுள் வகையை சேர்ந்தது. எப்படி இந்த பாட்டுல வந்து துள்ளவே அப்படின்னு இங்க வந்து கருத்து முற்று பெறவில்லை. இதற்கு அடுத்த பாட்டு ஓங்கவே அப்படின்னு வரும். அதற்கு அடுத்த பாட்டு மூன்றாவது பாட்டு திருவுர பயந்தனள் திறம்கொள் கோசலை அப்படின்னு அந்த மூன்றாவது பாடலோட தான் என் கருத்து முற்று பெறும். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. ஆயிடை பருவம் வந்து அடைந்த எல்லையன் மாயிரும் மண்மகள் மகிழ்வின் ஓங்கிட வேய்ப்புணர் பூசமும் விண்ணுளோர்களும் தூய கற்கடகமும் எழுந்து துள்ளவே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல்.
ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.